Welcome to Ns Studio Tamil. எல்லாத்துக்கும் வணக்கம் கைஸ். நம்ம எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்த மோஸ்ட் எக்ஸ்பெக்டட் விடாமுயற்சி படத்தோட ட்ரெய்லர் வந்து இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இதை வேற லெவலில் ஃபேன்ஸ் எல்லாம் செலிப்ரேட் பண்ணிட்டுருக்காங்க. நிறைய தேட்டர்ஸ்லையும் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இதை ஸ்க்ரீனிங் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம விடாமுயற்சி படத்தோட ட்ரெய்லர் பொறுத்தவரைக்கும் நிறைய சீக்ரெட்ஸ் பார்த்தீங்கன்னா உள்ள மெயின்டைன் பண்ணி தான் ட்ரெய்லர் கொண்டு போனாங்க. கடைசி வரைக்குமே ஸ்டோரி லைனை வந்து கொஞ்சம் கூட எந்த இடத்துலையுமே ப்ரெடிக்ட் பண்ண முடியல. ஆனால் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு ஹாலிவுட் படம் ரேஞ்சில் தான் இருந்துச்சு ட்ரெய்லர். எங்கேயுமே பார்த்தீங்கன்னா தமிழ் படம் அந்த சாயல் வந்து கொஞ்சம் கூட கிடையாது. ஒரு ஹாலிவுட் ஆக்ஷன் ரோடு த்ரில்லர் படம் வந்து எப்படி இருக்கும் அந்த ரேஞ்சில் தான் இருந்துச்சு. அதே மாதிரி ட்ரெய்லரோட கட்டை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு ரொம்ப ஃபாஸ்ட் பேஸ்டான ஒரு சட்டிலான கட்டை கொடுத்துருக்காரு நம்ம ஸ்ரீகாந்த். அதே மாதிரி அனிருத்தை பொறுத்தளவுக்கு எல்லா படத்தையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிளாஸ்டாக வந்து வாசிக்குவார். ஆனால் இந்த படத்தோட அந்த மியூசிக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நார்மலாக போல்டாக கொடுத்துருக்காரு. அது காரணம் என்ன பார்த்தீங்கன்னா படத்தோட ஸ்டோரி வந்து ரொம்ப ஒரு இன்டென்ஸான சீட்டேஜ் த்ரில்லராக இருக்கிறதுனால அது எந்த அளவுக்கு மியூசிக் தேவையோ அதை பார்த்தீங்கன்னா பக்காவாக மெயின்டைன் பண்ணிக்கிறாரு நம்ம அனிருத். சினிமோட்டோகிராஃபி ஒர்க்காக இருக்கட்டும், படத்தோட கலர் கிரேடிங்காக இருக்கட்டும், எல்லாமே பார்த்தீங்கன்னா தாறுமாறாக இருந்துச்சு. இந்த ட்ரெய்லரில் நம்ம ஏகேவோட லுக்ஸ் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஒரே காஸ்டியூம் ஒரே நாளில் நடக்கிற கதையாக இருந்தாலும் நிறைய ஃபிளாஷ்பேக்ஸ் போர்ஷன் வந்து படத்தில் உள்ள என்டர் ஆகிட்டு போகுது. படம் பார்க்கும்போது ஒரே நாளில் நடக்கிற கதை மாதிரி நம்மளுக்கு ஃபீலிங்கே வராது போல. ஏன்னா பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு படத்தில் இன்டென்ஸான ஃபிளாஷ்பேக் ஸ்டோரியல்ஸ் எல்லாம் இருக்கு. ஃபைனல் ட்ரெய்லர் பொறுத்தளவுக்கு சட்டிலான ஒரு கட்டு ஒரு செம்மையாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் ஃபைனலாக நான் சொல்ல வர விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹிடன் டீல்ஸ் வந்து பண்ணி பார்க்கக்கூடாது. ஏன்னா பார்த்தீங்கன்னா ஸ்பாய்லரில் மாட்டுறதுக்கான சான்சஸ் வந்து அதிகமாக இருக்கு. அதே மாதிரி படத்தில் ஒர்க் பண்ணியிருக்க மற்ற ஸ்டார் கேஸ்ட்டு நம்ம Trisha ma'am, Regina Cassandra, Arjun sir, Aarav, Nikhil Nair எல்லாத்தோட அந்த பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா படத்தை தியேட்டரில் எப்படா ரிலீஸ் பண்ணுவாங்க, எப்படா போய் பார்க்க போகிறோம் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது கைஸ். ஸோ நீங்கள் ட்ரெய்லர் பார்க்கணும்னா மிஸ் பண்ணாம பார்த்துட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒன் பண்ணுறேன். Thank you friends.